என்னது, ஒரு காரு 100 கோடியா? கேட்கும் போது செம்ம ஷாக்கிங்கா இருக்குல்ல. அம்பானி குடும்பம்னா சும்மாவா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இப்போ நீட்டா அம்பானி ஒரு ஆடியில A9 champion வாங்கியிருக்காங்க. இதனுடைய விலை 100 கோடி அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த கார்ல அப்படி என்னதான் இருக்கு, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முகேஷ் அம்பானியும் நீட்டா அம்பானியும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஜோடிகள்ல ஒன்றாக இருக்காங்க. அவங்க தங்களுடைய மனிதநேய பணிகள் மற்றும் பெரும் நிறுவன சாம்ராஜ்யம் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை முறைக்காக அப்படி வந்துட்டு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க. காரணம், அவங்க வாங்கக்கூடிய சொத்துக்களா இருக்கட்டும், அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்பவே காஸ்ட்லி. அப்படிதான் சமீபத்தில் நீட்டா அம்பானி அவங்க ரூபாய் 100 கோடி மதிப்புள்ள ஆடி A9 சாம்பியனை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமானது மற்றும் சிறப்பு பண்புகளால் நிரம்பி இருக்கு அப்படின்னும், இது குடும்பத்திற்கு பல உயர் ரக கார்கள் இருந்தாலும் கூட இது தெளிவான காரணங்களுக்காக தனித்து நிற்குது அப்படின்னு சொல்றாங்க. காரணம், இந்த கார் வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா 10 பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒற்றை துண்டு கூரை, அதாவது மேல இருக்கக்கூடிய கவரேஜே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. கண்ணாடி காரணமாக எதிர்காலத்திற்கு ஏற்ற விண்கலம் போன்ற தோற்றத்தையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ராக்கெட்ல இருக்க மாதிரியான ஒரு ஃபீலை வந்துட்டு இந்த கார் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி A9 சாம்பிளியோக்கு சக்தி அளிக்கக்கூடிய 4.0 லிட்டர் V8 engine மற்றும் தூய சக்தியும் உயர் தொழில்நுட்பத்தையும் இணைத்து நம்ப முடியாத 600 ஹார்ஸ் பவர் உற்பத்தியும் வந்து செய்யுது அப்படின்னு இந்த வாகனம் அதிநவீன அம்சங்களையும் கொண்டிருக்கு. ஆடி A9 அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தை எட்டக்கூடிய அளவுக்கு 3.5 வினாடிகள்ல 0ல இருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தையும் எட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் மெர்சிடஸ் பென்ஸ் போன்ற பல வாகனங்களுக்கு இது மிகப்பெரிய காம்படிஷனாகவும் இந்த கார் வந்துட்டு அமையும் அப்படின்னும், அதோடு சேர்த்து பல கார் கலெக்ஷன்ல இப்ப நீட்டா அம்பானி அவங்களுடைய கார் கலெக்ஷன்ல இந்த காரும் இணைஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.